ராமநாதபுரம் நகராட்சியில் பணியாற்றும் 60க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி திருநாளை முன்னிட்டு புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி நகராட்சி அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் நகர்மன்ற தலைவர் ஆர்.கே. கார்மேகம் 60க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துடன் பாதுகாப்புடன் கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் புத்தாடைகளை வழங்கினார். இதில் நகர்நல அலுவலர் ரெத்தினகுமார், தூய்மை ஆய்வாளர்கள் ஜெய்குமார், மாரிமுத்து மற்றும் நகர்மன்ற உறுப்பினர் ராமநாதன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.
வணக்கம். எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சிறப்பாக கொண்டாட வேணும். நீங்கள் தான் ராமநாதபுரம் நகரத்தை சுத்தமாக வச்சுக்கணும். அதனால் உங்களோட வெடி வெடியெல்லாம் பார்த்து போட்டு.